Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். காதல் ஆறு. முதலில் ஃபோர்ட் சென்று சுற்றி பார்த்தவர்கள் அடுத்து அருகில் உள்ள கடற்கரைக்கு செல்வதாக திட்டம். ஆனால் ஃபோர்ட்டிலேயே இருவருக்கும் அதிக நேரம் எடுத்தது. அங்கு சுற்றி பார்க்க பெரிதாக நேரம் எடுக்கவில்லை என்றாலும் விசாகாவுக்கு அங்கு அமர்ந்தபடி வருபவர்களை வேடிக்கை பார்ப்பது ரொம்பவே பிடித்திருந்தது. வயது வித்தியாசமின்றி எல்லா வயதினரும் குடும்பத்தோடோ நண்பர்களோடோ வந்து கொண்டிருந்தனர். அவர்களின் சந்தோஷம், ஒருவரையொருவர் சீண்டி விளையாடுவது, சில புதுமண தம்பதியினரின் நெருக்கம், ஒரு சில காதல் ஜோடிகளுக்குள் இருக்கும் அன்பு என ஒவ்வொன்றாக வேடிக்கை பார்த்தபடி அவள் அமர்ந்திருக்க, விசாகாவை எந்த வகையிலும் தொந்தரவு செய்யாமல் சற்று தள்ளி அமர்ந்து அவளையும் மற்றவர்களையும் ஒரு பார்வை பார்த்து கொண்டிருந்தான் வினோ. நிஜத்தில் அவனுக்குமே இதையெல்லாம் பார்க்க கொஞ்சம் சுவாரஸ்யமாகத்தான் இருந்தது. வெளிநாட்டில் இருந்து வந்தவர்கள் ஒரு பக்கம் சந்தோஷமும் ஆர்வமுமாக ஒவ்வொரு இடத்தையும் சுற்றி பார்த்து புகைப்படங்கள் எடுத்து கொண்டிருக்க, நம் நாட்டை சேர்ந்தவர்களும் அதற்கு கொஞ்சமும் குறையாத உற்சாகத்தோடும் சந்தோஷத்தோடும் சுற்றி கொண்டிருந்தனர். அதிலும் இளஞ்சோடிகள் செய்யும் அமர்க்கலம் சுவாரஸ்யத்தை கொடுத்தது. ஒவ்வொரு இடத்திலும் நின்று புகைப்படம் எடுத்துக்கொள்வதும், ஒவ்வொரு புகைப்படமும் வெவ்வேறு விதமாக வரவேண்டும் என்பதில் ஆர்வம் காட்டுவதும், அதிலும் பொது இடம், இத்தனை பேர் தங்களை சுற்றி இருக்கிறார்கள் என்ற கவனமெல்லாம் துளியும் இல்லாமல் அவர்களுக்குள் இருக்கும் நெருக்கத்தை அந்த புகைப்படத்தில் பதிவு செய்துவிட வேண்டும் என்கிற முனைப்போடு அவர்கள் நடந்து கொள்வதும் என அனைத்தையும் பார்க்க பார்க்க இருவருக்கும் நேரம் செல்வதே தெரியவில்லை. ஒரு சிலர் அங்கே ரீல்ஸ் எடுத்துக்கொண்டு தங்களின் வருமானத்திற்கும் ஏற்பாடு செய்தபடி இருந்தனர். அதை கண்டு விசாகா புன்னகைக்க, என்ன சிரிப்பு என்றான் வினோ. இல்ல, இவங்க ஹாலிடேஸ்க்கு வந்திருக்காங்களா இல்ல பிசினஸ் ட்ரிப்ல இருக்காங்களா, எனக்கு புரியவே இல்லை என்றாள் விசாகா.
Two in one travel vloggers எல்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கு டிராவல் தான் அவங்க வேலையே. அப்போ அவங்க இது போல டூரிஸ்ட் பிளேஸுக்கு வந்தா எக்ஸ்ப்ளோரும் செய்யணும் இல்லையா என்றான் வினு. அதற்கு ஆம் என தலையசைத்தவள் மீண்டும் பார்வையை திருப்பி அங்குள்ளவர்களை கவனிக்கத் தொடங்க வினுவின் பார்வை இப்போது மொத்தமாக விஷாகாவின் மேல் படிந்தது. சில நொடிகளில் அதை உணர்ந்தவள் திரும்பி கேள்வியாக அவனை பார்க்க, இங்க நீயும் ஒர்க் சம்பந்தமா தான் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன் என்றான் வினு. ஆமா ஆமா என லேசான தடுமாற்றத்தோடு விசாகா வேகமாக பதிலளிக்கவும், ஆனா கேமரா கூட உன்கிட்ட இல்ல என தன் கழுத்தில் தொங்கிய கேமராவை பார்வையால் சுட்டி காண்பித்து அவளை வம்புக்கு இழுத்தான் வினு. இரு சக்கர வாகனத்தில் கிளம்பும் போது அவளின் கேமராவை வாங்கி தன் கழுத்தில் மாட்டிக்கொண்டான் வினு. அதன் பிறகு அவள் அதை பற்றிய கவலையே இல்லாதது போல் இருக்கவும், கஷ்டமா இருந்தா சொல்லுங்க என்றாள் விஷாகா. நான் சொன்னது அது இல்ல என்றவன் மீண்டும் வேறு பக்கம் திரும்பி வேடிக்கை பார்க்க தொடங்க, அப்புறம் என்ன என்று கேட்க வாய் வரை வார்த்தை வந்தாலும் அப்படியே அதை விழுங்கிக் கொண்டு அமர்ந்திருந்தாள் விஷாகா. அவளுக்கும் வினு கேட்பது என்னவென தெளிவாகத்தான் புரிந்தது. ஆனால் திரும்ப திரும்ப ஒரே பதிலை அவனுக்கு சொல்லிக் கொண்டிருப்பது போல் தோன்ற அமைதியாகிவிட்டாள் விசாகா. வினுவும் அதன் பிறகு இதை பற்றி வேறு எதுவும் பேசவில்லை. அதன் பிறகு விசாகா பசிப்பதாக சொல்ல அருகில் உள்ள உணவகத்திற்கு இருவரும் கிளம்பினர். பல சுற்றுலா தலங்களில் போல் உணவு அவ்வளவு மோசமாக இல்லை. இங்கு பெரும்பாலும் வெளிநாட்டினர் வருவதால் அவர்களுக்கான உணவும் நம் நாட்டை சேர்ந்த பல மாநிலங்களின் உணவும் இங்கு தாராளமாக கிடைத்தது. என்ன ஒவ்வொன்றும் எங்கே கிடைக்கும் என தேடி செல்லத்தான் கொஞ்சம் சிரமமாக இருந்தது. ஒரு சில உணவகங்களில் கலவையாக எல்லா உணவும் கிடைத்தது. ஆனால் ஒரு சில உணவகங்கள் குறிப்பிட்ட சில உணவுகளை மட்டுமே வைத்திருந்தனர். எல்லாமே சாப்பிடும்படியாக ருசியாக இருந்தாலும் விலைதான் சொல்லிக் கொள்ளும்படி இல்லை. ஆரம்பத்தில் இது இவ்வளவா என்று விசாகா திகைத்திருக்க இப்போது அதெல்லாம் இருவருக்குமே பழகிவிட்டிருந்தது. இப்போதும் அதே போல் ஒரு உணவகத்திற்கு சென்றவர்கள் சாப்பிட்டு முடித்த பின் வினு அதற்கான தொகையை கொடுக்க இறுதி நேரத்திலேயே அதை கவனித்திருந்தாள் விஷாகா. நேற்று சுற்றி பார்க்க கிளம்பும் போது நாள் முழுக்க உன் செலவுதான் என்று கூறியிருந்தாலும் பெரும்பாலும் வினுதான் செலவு செய்திருந்தான். விஷாகா செலவு செய்யக்கூடாது என்ற காரணமெல்லாம் அவனுக்கு இல்லை. ஆனால் பெரும்பாலும் பயண சீட்டு எடுக்கவோ வேறு ஏதாவது வாங்கவோ முதலில் செல்வது வினு என்பதால் அவனே அதற்கான தொகையை செலுத்தி வாங்கி வந்து விடுவான். இதுபோல் உணவகங்களில் அமர்ந்திருக்கும் போதும் பில் வந்தவுடன் அதை வினுவே கொடுத்துவிட எப்போதாவது சரியாக அவன் கொடுப்பதற்கு முன் கவனித்து விட்டால் விஷாகா அவள் கொடுப்பதாக கூறி அதை செய்தும் இருக்கிறாள். ஆனால் பெரும்பாலும் அவள் கவனிக்க தவறி விடுவதால் வினுவும் கேட்பதில்லை. இன்னும் அவன் கொடுத்து முடித்த பிறகே விஷாகா பார்த்திருக்க, இன்னைக்கும் போச்சா என்று அவள் லேசாக முணுமுணுக்க வினு திரும்பி அவளை ஒரு புன்னகையோடு பார்த்தான். உணவக ஊழியர் மீதி சில்லறையோடு வரவும் அவருக்கு அதில் கொஞ்சம் டிப்ஸாக வைத்துவிட்டு இருவரும் எழுந்து வெளியில் வந்தனர்.
இங்கு வந்த நாள் முதல் அவனிடம் விசாகா கவனித்த வினோதமான ஒரு செயல் அவளை உறுத்தி கொண்டே இருந்தது. அதை இன்றும் பார்த்ததும் சட்டென, இந்த GPay, debit or credit card இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டீங்களா என்றாள் விசாகா. ஏன், பணமா கொடுக்கறதுல என்ன பிரச்சனை என்றான் அவள் கேட்டதற்கு நேராக பதில் சொல்லாமல் எதிர்கேள்வியாக வினு. பிரச்சனைன்னு எதுவும் இல்லை. இப்போ இருக்க லைஃப் ஸ்டைலுக்கு யாரும் பணமாக எடுத்து அதிகமாக செலவு செய்யறது இல்லை. ஒன்று ஆன்லைன் டிரான்சாக்ஷன், இல்லைன்னா கார்டு, இப்படி தான் செய்வாங்க. ரொம்ப குறைவாக தான் கையிலேயே பணம் வச்சுப்பாங்க. ஆனால் நீங்கள் இப்போவும் பணமாக யூஸ் பண்ணுறது தான் கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. அதனால தான் கேட்டேன் என்றாள் விஷாகா. இதில் ஆச்சரியப்பட என்ன இருக்கு? ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்ன வரை அதிகமாக எல்லாரும் பணம் தான் எடுத்து செலவு செஞ்சுட்டு இருந்தோம். அதோட எனக்கும் அப்படி செலவு செய்ய தான் பிடிக்கும் என்றவன், அது மட்டும் இல்லை, கண்ணுக்கு தெரியாத செலவா நம் கையில இருந்து பணம் போகும்போது எவ்வளவு செலவு செய்யறோம்னு ஒரு கணக்கே நமக்கு தெரியறதில்ல. அதுவே கையில இருந்து நாம எண்ணி எடுத்து கொடுக்கும்போது ஒவ்வொரு ரூபாயும் நம் மனசுல பதியும். செலவு செய்யவும் யோசிப்போம். சில பொருட்கள் தேவையில்லாம வாங்கி வீணாகும். அதெல்லாம் இப்படி செலவு செய்யும் போது தவிர்க்கப்படும் என்றான் வினு. அதில் அவனை வியப்பாக பார்த்தவள் ஒரு தலையசைப்போடு அமைதியாகிவிட, என்ன எதுவும் சொல்லல என்றான் வினு. என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க? வாவ், சூப்பர், இந்த மாதிரி நான் யோசிக்கவே இல்லை. நீங்க தான் சரின்னு சொல்லணுமா, இல்லை என் அறிவு கண்ணை திறந்துட்டீங்கன்னு சொல்லணுமா? அப்படி சொல்ல எனக்கு தோணலை. இன்னும் நீங்க அப்டேட் ஆகலைன்னு வேணும்னா சொல்லலாம். உங்க வயசு என்ன, ஒரு முப்பது இல்லை முப்பத்தி மூணு இருக்குமா? ஆனா அறுபது வயசு தாத்தா மாதிரி பேசுறீங்க. கொஞ்சமாவது இன்னைக்கு இருக்க ட்ரெண்டுக்கு அப்டேட் ஆகுங்க பாஸ். கையில மொத்தமா பணம் வச்சுக்கிறது அவ்வளவு சேஃப் இல்லை. திடீர்னு யாராவது பிக் பாக்கெட் அடிச்சிட்டா அப்போ கையில எதுவுமே இல்லாம நிற்க வேண்டிய நிலைமை கூட உண்டாகும், புரியுதா என்றாள் விஷாகா. அப்போ மொபைலோ இல்ல கார்டோ தொலையாதுன்னு சொல்றியா என்றான் வினு. நான் அப்படி சொல்லல. ஆனா இந்த நம்பரை நாம இன்னொரு ஃபோன் வாங்கி போட்டு திரும்ப ஆக்டிவேட் செஞ்சுக்கலாம். கார்டை வேற யாரும் யூஸ் பண்ண முடியாதபடி பேங்க்ல சொல்லி பிளாக் கூட பண்ணிக்கலாம். ஆனா கையில இருக்க பணம் மொத்தமா போனா என்ன பண்ணுவீங்க என்றாள் விஷாகா. உனக்கு இந்த ஆன்லைன் ஃப்ராடு பத்தியெல்லாம் தெரியாதா? மொத்தமா பேங்க்ல இருக்க அத்தனையையும் வழிச்சிட்டு போயிடுவாங்க, அதுக்கு என்ன சொல்லுவ என்றான் வினு. பாஸ், நான் எதுவும் சொல்லல. எல்லா விஷயத்துலையும் ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்கும். நான் இல்லைன்னு சொல்லல, ஊரோடு ஒத்து வாழ்னு சொன்னேன். இல்லை முடியாதுன்னு நீங்க சொன்னா திவ்யமா உங்களுக்கு பிடிச்சது போல பழமையான ஆளாவே இருந்துக்கோங்க, நான் வேண்டாம்னு சொல்லவே மாட்டேன் என்று கேலியாக சொல்லிவிட்டு நகர்ந்தாள் விஷாகா. அதில் அவளை புன்னகையோடு பார்த்தவன் வேறு எதுவும் அவளோடு வாதிடவில்லை. விஷாகா இங்கே வந்ததில் இருந்து பெரும்பாலும் செலவுகள் எதுவும் செய்யவில்லை என்றாலும் அப்படி செய்யும் சில இடங்களிலும் கூட ஜிபே மூலம்தான் பணம் செலுத்தி கொண்டிருந்தாள்.
கொஞ்சம் அதிகமாக செலவு செய்ய வேண்டியது இருந்தால் டெபிட் கார்டை எடுத்து நீட்டுவாள். அவளுக்கு பணத்தை கையில் வைத்து செலவு செய்வது பிடிக்காது என அவனுக்கு புரிந்தது. ஃபோர்ட்டிலேயே அதிக நேரம் இருந்ததால் இருவரும் சாப்பிட்டு முடிக்கவே மாலை நான்காகி இருந்தது. மெல்ல நடந்து கொண்டிருந்தவள், இப்போ நாம பீச்சுக்கு போகணுமா என்றாள். அதில் கேள்வியாக திரும்பி அவளை பார்த்தவன், ஏன் எனவும், இல்ல கொஞ்சம் டயர்டா இருக்கு, ரூமுக்கு போயிடலாமா என்றவளை யோசனையாக பார்த்தவன், டாக்டரை பார்க்கணுமா என்றான். அதெல்லாம் வேண்டாம், ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்கார்ந்து இருந்தது, லேட்டா சாப்பிட்டது எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி சோர்வா இருக்கு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியாகிடும். இல்லை உங்களுக்கு இப்பவே பீச்சுக்கு போகணும்னு இருக்கா சொல்லுங்க, போகலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை என்றாள் விஷாக்கா. அதெல்லாம் வேண்டாம், நம்ம ரூமுக்கு போலாம் என்றவன் இரு சக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் தங்கியிருந்த இடத்தை நோக்கி சென்றான். அதன் பின் இருவரும் அறைக்குள்ளேயே அமர்ந்து கொஞ்ச நேரம் பேசிக்கொண்டும் பின் ஓய்வெடுத்து கொண்டும் நேரத்தை கடத்தினர். இரவு உணவை வினு மட்டும் வெளியில் சென்று இருவருக்குமாக சேர்த்து அறைக்கே வாங்கி வந்து விட்டிருந்தான். அவளின் சோர்வை உணர்ந்து மேலும் விஷாக்காவை தொல்லை செய்ய விரும்பாமல் அவன் செய்திருந்த இந்த சின்ன செயல் அவளின் மனதை வெகுவாக அசைத்து பார்த்திருந்தது. என்ன நடந்தாலும் எது எப்படி போனாலும் நான் சொல்வதை மட்டுமே மற்றவர்கள் செய்ய வேண்டும் என்ற நிலையில் இருந்து மாறி முதல் முறையாக தன் நலனில் அக்கறை கொள்ளும் ஒருவனின் இந்த சிறு செயல் அவளுள் பல மாற்றங்களை நிகழ்த்தி கொண்டிருந்தது. அதில் வினுவையே இமைக்காமல் பார்த்தபடி விஷாக்கா அமர்ந்திருக்க, சாப்பாடு இங்க இருக்கு, என் முகத்துல என்ன தெரியுது என்று கேலி செய்தான் வினு. என்னென்னமோ தெரியுது என்று அவளும் புன்னகையோடு சொல்லியபடி சாப்பிட்டு முடிக்க தொலைக்காட்சியை பார்த்தபடியே சிறிது நேரம் படுத்து இருந்தவர்கள் அப்படியே உறங்கியும் போயினர். மறுநாள் காலை தன் வழக்கமான நேரத்திற்கு கண் விழித்த வினு அருகில் விசாக்கா இல்லாததைக் கண்டான். பால்கனியின் கதவும் மூடி இருப்பதைக் கண்டவன் அதற்குள் எழுந்து குளிக்க போயிட்டாளா என்ற எண்ணத்தோடு நேரம் பார்க்க நினைத்து தன் அருகில் வைத்திருந்த அலைபேசியை எடுக்க முயன்றவன் அங்கு அலைபேசி மட்டுமல்ல, அவனின் பணம், பர்ஸ், பை என எதுவும் இல்லாததைக் கண்டான். அதில் பார்வையை ஒருமுறை அறை முழுக்க சுழற்றியவன் அங்கு விசாக்கா மட்டுமல்ல, அவளின் பொருட்கள் எதுவும் இல்லாததைக் கண்டு விட்டு மெல்ல எழுந்து பால்கனியின் கதவை திறந்து சென்று நின்றான். அமைதியாக எப்போதும் போல் தன் தினசரி வழக்கத்தை தொடர்ந்து கொண்டிருந்தவன் சில நிமிடங்களுக்கு பின் அறைக்குள் வந்து குளியல் அறையை நோக்கி செல்ல, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, இப்படியான சூழ்நிலையில ஒரு மனுஷன் எப்படி பதட்டமே இல்லாம இருக்க முடியும் என்ற ஏமாற்றமான குரல் அவனுக்கு பின்னால் இருந்து கேட்டது. அதில் புன்னகையோடு திரும்பி அவளை பார்த்தவன், எதுக்கு பதட்டப்படணும் என்றான். எதுக்கா? உங்க திங்ஸ் எதையும் காணோம் பாஸ், நானும் ரூம்ல இல்ல, அப்போ ஆட்டோமேட்டிக்கா உடம்புல ஒரு பதஷ்டம் வரணும் இல்ல, ஐயோ எல்லாம் போச்சே, அடுத்து நான் என்ன செய்வேன்னு பயம் இருக்கணும் இல்ல என்று படபடத்தவளை கண்டு அதே போல் சிரித்தவன், இதன் மூலம் தாங்கள் சொல்ல வருவது என்னவோ என்றான் வினு. சொல்ல வருவதா? நேத்து தானே நாம அவ்வளவு பேசி இருக்கோம், இப்ப எதுவுமே இல்லைன்னா அந்த பயம் வரலையா உங்களுக்கு என நம்ப முடியாத ஆச்சரியத்தோடு விஷாகா கேட்க, இதழ் பிதுக்கி வரலையே என்றான் வினு. அது எப்படி வராம போகும்? இப்படி ஒரு இடத்துல அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா பயம் வரணும் தானே. நானா இருந்தா ஹார்ட் அட்டாக்ல செத்தே போயிருப்பேன் என்றபடியே இருவரின் பொருளையும் படுக்கைக்கு கீழ் இருந்து எடுத்து மேலே வைத்தாள் விஷாகா. ஆனா நான் விசாகா இல்லையே என்று அப்போதும் அவன் கொஞ்சமும் அதை பற்றி கவலையே இல்லாத குரலில் பேசிக் கொண்டிருக்க, அது எப்படி பாஸ் கொஞ்சம் கூட டென்ஷன் ஆகாம இருந்தீங்க என்றாள். அவனின் இந்த வகை பதட்டமில்லாத நிலையைக் கண்டு விஷாகா, நான் ஏன் டென்ஷன் ஆகணும் என அப்போதும் அவன் கேட்க, ஏதாவது சொல்லிட போறேன் போங்க பாஸ் என்று தன் அத்தனை முயற்சியும் வீணாகி போன எரிச்சலில் பேசினாள் விஷாகா. அவளின் குழந்தைத்தனமான இந்த முகத் திருப்பலைக் கண்டு சத்தம் போட்டு சிரித்தவன், முதல்ல ஒன்னு சொல்லவா, நீ நினைக்கிற அளவுக்கு நான் சின்ன பையன் இல்லை. இப்போ கையில இருக்கும் பணம் போனா என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிக்கும் அளவுக்கு முட்டாளும் இல்லை. இதையெல்லாம் விட ஒரு முக்கியமான விஷயம், இப்படி ஒரு விஷயத்த செய்ய நீ வர்த்தும் இல்லை என்றான் வினு. அதுவரையும் கூட அவன் சொல்வதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த விஷாகா அவனின் இறுதி வார்த்தையில் என்னது என சிறு அதிர்வோடு கேட்கவும், உனக்கு கஷ்டமா இருந்தாலும் அதுதான் நிஜம், இதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வரமாட்ட என்றான் வினு. அதில் கோபமானவள், இதுக்காக எவ்வளவு பிளான் பண்ணேன் தெரியுமா? காலையில சீக்கிரம் எழுந்து உங்க தூக்கம் கலையாம எல்லா பொருளையும் எடுத்து ஒளிச்சு வச்சு நீங்க கண் விழிக்கும் வரைக்கும் பொறுமையா காத்திருந்து நீங்க எழுந்ததும் சத்தம் போடாம சின்ன அசைவும் இல்லாம ஒளிஞ்சிருந்து உங்களை கவனிச்சா இவ்வளவு செஞ்ச என்ன பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, எல்லாம் என் நேரம் என்று புலம்பிக் கொண்டு அமர்ந்து விட அவளின் பேச்சு மேலும் அவனுக்கு புன்னகையைத்தான் வரவழைத்தது. அவள் அருகில் சென்று அமர்ந்தவன், விக்கி உன்கிட்ட ஒன்று சொல்லட்டுமா? நிஜமாவே என் பர்ஸ் பேக் எல்லாமே மிஸ் ஆகி இருந்து நீயும் இந்த ரூம்ல இல்லாம போயிருந்தா கூட நான் உன்னை சந்தேகப்பட்டு இருக்க மாட்டேன் என்றான் வினு. இதில் ஆச்சரியமாக திரும்பி அவனை பார்த்தவள், ஏன் அப்படி எனவும், நம்பிக்கை அதானே எல்லாம் ஒருத்தரை பார்க்கும்போது அவங்க என்ன செய்வாங்க செய்ய மாட்டாங்கன்னு நமக்கு தெரியும். அதோட முன்பே நமக்குள்ள பழக்கம் இல்லைனாலும் கிட்டத்தட்ட நாலு நாளா சேர்ந்து பயணிச்சிருக்கோம். நம் இயல்பு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஓரளவு புரிந்திருக்கும். இதுக்கு பிறகும் ஒரு விஷயம் நடக்கும்போது முதல் சந்தேகம் எப்படி உன் பக்கம் திரும்பும் என்றான் வினு. இது நிஜமாகவே அவளுக்கு அப்படி ஒரு மன நிறைவை கொடுத்தது. என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா என்று அவன் விழிகளை பார்த்தபடியே ஒரு மாதிரியான குரலில் கேட்டாள் விஷாகா. ஆம் என்பதாக வினுவின் தலை அசைந்தது. எவ்வளவு நாளா என்ன உங்களுக்கு தெரியும்? அன்னைக்கு நீங்க கேட்டது போல நான் ஒரு திருடியா இருந்தா என்ன செய்வீங்க என்றாள் விஷாகா. அதான் சொல்லிட்டேனே, நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்ட என்று அவன் மீண்டும் புன்னகைக்க, இதானே வேண்டாம்னு சொல்றது, ஒழுங்கா பதில் சொல்லுங்க என்று அவள் சினுங்கலாக கேட்கவும், நிஜமா என் பொருளை திருட நினைக்கும் ஒரு ஆள் எப்படி நேத்து எனக்கு திருடு போனா என்னாகும்னு கிளாஸ் எடுக்க முடியும் என்றான் வினு. அதில் அவனை குழப்பமாக பார்த்தவள், ஒருவேளை நான் உங்களை ஏமாத்த நினைச்சு அப்படி நல்லவள் போல பேசியிருந்தா என்றாள் விஷாகா. பேசலாம் தான், ஆனா என் அனுபவத்துல இருந்து என்னால ஒருத்தரை சரியா கணிக்க முடியும்னு நான் நம்புறேன். அந்த நம்பிக்கை இன்னைக்கு வரைக்கும் பொய்த்து போகல. உன் விஷயத்திலையும் அதுதான் நடந்தது என்றான் வினு. இந்த வார்த்தை நிஜமாகவே அவளுக்கு அத்தனை சந்தோஷத்தை கொடுத்தது. அதில் அவனை கண்டு மனம் நெகிழ thanks என்றாள் விஷாகா. மறுபடியும் ஒரு thanks அக்கவுண்ட்ல சேர்ந்திருக்கு என்று இதையெல்லாம் ஒரு விஷயமே இல்லை என்பது போல பேசியவன் எழுந்து குளியலறையை நோக்கி சென்றான். அதன் பின் இருவரும் குளித்து தயாராகி மீண்டும் இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு சுற்றி பார்க்க கிளம்பினர்.